வா ஆட்டக்காரே.
என்னப்பா தூரம் வந்துக்கிறீன்னு கேட்டாரு.
கேட்டாரு.
ஒரு மாடு ஒண்ணு ஓணுமான்னு கேட்டேன்.
ஆ
பாப்பா நான் வாங்கி தரேன் நீ இட்டுக்குன்னு போனாரு.
சரி.
அவன் ரெண்டு வேளை பாலை மடி கட்டி பூனை காசுல அடிச்சு ஓட்டியாந்துக்கிறாம்மா.
அப்படியா?
பாக்கத்துக்கு மடி பெருசாக்குது.
ம்.
இது காலையில 5 கறக்குண்டா, இது போயிதுக்கு டப்பா ரொப்புண்டா, டப்பா ரொப்புண்டான்னா.
ஆ. டப்பா ரொம்பிச்சா?
அது எங்கம்மா டப்பா ரொப்புது?
ஏண்டா?
காலையில 1 லிட்டரு கறக்குது, போயிதுக்கு 500 பால் தாம்மா கறக்குது.
ம். அச்சோ,
அது என் தலையில கட்டி 50,000 அவரு வாங்கிக்கின்னு போட்டாரு.
அப்படி போச்சு.
அவர் போனா போட்டோம், நீ தான் மாடு.
அவரு போனா போட்டோம். ஐயோ, ஏண்டா ஒரு நாட்டு இளவரசி நாடாடா மாடு.
ஏம்மா ஒரு பேச்சுக்கு சொல்றேம்மா, அங்க எப்படி பால் கறந்துன்னு காட்டுறேன்.
ஆகட்டும்.
நான்
அடு சட்டில தண்ணி எடுத்துக்கொண்டு
மாட்டாண்ட போய் சுத்தி சுத்தி வரேன்.
மாட்டாண்ட போய் சுத்தி சுத்தி வர.
முன்ன பின்ன பால் கறக்கலையே, நின்னுக்குன்னு கறக்குத்தா உக்காந்துக்குன்னு கறக்குதா
கறக்கலையே. சுத்தி வந்து மாட்டுக்கு பின்னால போய்
மாட்டுக்கு பின்னால போய் அடுக்கு தட்டு கீழே வச்சுட்டு அடுக்கு தட்டுல இருக்கிற தண்ணியை அள்ளி
வச்சுட்டு அள்ளி
ஐயோ ஐயோ
ஏண்டா ஏண்டா
ஏமா அந்த அடுக்கு தட்டுல இருக்கிற தண்ணி மடியில அடிச்ச பாவம்.
பாவம்
அந்த மாடு விட்டுச்சு ஒரு வாடை.
போதே.
நான் ஒரு பக்கம் அடுக்கு சட்டி ஒரு பக்கம் மூளைக்கு ஒருத்தரா உருண்டு கிடக்குறோம்.
ம்.
அன்னைக்கு இறங்குந்து தாமா இது.
ஆஹா.
அன்னைக்குலேருந்து காலை சேரை வச்சு நடக்க முடியல, காலை கடனை சாயங்கால கடனை முடிக்க முடியல.
முடியல. ம்.
நான் நடு ஏரிக்கு போட்டாங்க.
ஏண்டாங்க போற?
அங்க போனா தான் யாரும் இருக்க மாட்டாங்க.
ஆஹா.
நான் போய் அவசரமா உக்காரலான்னு உக்காந்தா எனக்கு முன்ன இதான் உக்காருதுமா.
உக்காந்தா அச்சோ முடியல.
என்னால ஒண்ணுமே முடியல. பஸ்ஸில் ஏறினா நிற்க முடியுதா?
ஆ.
சரியான கூட்டம் ஏறுறாங்க.
ம்.
நான் போய் கம்பி பிடிச்சி நின்றுக்கின்னு வரேன்.
சரி.
டிரைவர் நல்லா ஓட்டிக்கின்னு வராரு.
ஆமாண்டா.
வேகத்தடை வந்தா டிரைவர் பிரேக் அடிக்கிறாரு.
கண்டிப்பா.
நான் எதிர்க்கிற ஆள் மேலே போய் முட்டுறதாக்கி எதிரில் இருக்கிறவங்க என்ன பார்த்து கேட்குறாங்க, மலை மோடி மாரி எத்தான முட்டுறியே, நீ வயிற்றுக்கு என்னடா துட்டு ஜெலும்பு எடுப்ப, இந்த ஜெலுமத்தை வச்சிருக்க கூடாது அப்படின்னு நேரம் அவலூர்பேட்டை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டேன்.
அச்சோ, என்ன கேக்குறாங்க? முற்றியே. அடப்பாவி. ம். அச்சோ,
போன உனக்கு எந்திரிச்சு வார்டுல சேர்த்துட்டாங்க.
எமர்ஜென்சி வார்டுல உன்னை சேர்த்துட்டாங்க.
அந்த வார்டுல சேர்த்த உடனே டாக்டர் எல்லாம் ஓடியாடுறாங்க.
ம்.
என் பெட்டை சுத்தி சுத்தி வந்து ஆலோசனை பண்றாங்க.
ஆ.
நம்ம படிச்ச புஸ்தகத்துல கூட இல்லையப்பா, இது என்ன மலை மோடி மாதிரி இருக்குது, இதை வெட்டி எடுக்குத்தா அறுத்து எடுக்குத்தா இல்ல ஓரம் பாரு கேக்கித்தானு தெரியல.
இல்லையப்பா. இருக்கு. ம். ஆ.
ஆ ஆ பீஸ்கா பீஸ்கா பீஸ்கா.
ஆ. என்னடா டஸ் புசுன்ற
அந்த டாக்டர் கேட்கிறாரு.
கேக்குறாரு.
நான் படிச்ச புஸ்தகத்துல கூட இல்லை சார், இந்த பேஷண்ட்டை வீட்டுக்கு அனுப்பு, அடுத்த வாரம் மெட்ராஸ்ல இருந்து பெரிய டாக்டர் வராரு, அவர் வந்த பிறகு ஆலோசனை மீட்டிங் போட்டு ஆபரேஷன் பண்ணலான்னு துரத்துட்டாங்கம்மா.
ஆ. அனுப்புங்க. வராரு. ம்.
எங்க வீடு எங்க தெருவுல கட்சி ஆகுது.
கடைசியா இருக்கு.
பெருகால டீ கடைக்கு போலான்னு நந்து வருவேன்.
ஆ.
எங்க தெருவில் இருக்கிற தாய்மாருங்க வாசல்ல சாணம் தெளிப்பாங்க.
ஆமா.
என்னை பார்த்த உடனே அண்ணன் கூட தெருவில் வச்சு என்னை திட்டிக்கினே வீட்டு உள்ள ஓடுறாங்க.
ஏண்டா உன்னை
நல்லவனெல்லாம் நாலு வந்து வாரிக்கின்னு போது காலங்காத்தால அண்ணன் கூட மாறி ஆட்டிக்கின்னு தெரு அளந்துக்கின்னு வரானே, இவனை தூக்கின்னு போலையே, அந்த பாவி எமன் இவன் மண்டை ஓலை எங்க வச்சுக்கிறானோ அப்படின்னு எல்லாம் என்னை திட்டுறாங்கம்மா.
ம். அச்சோ. ம். ம். அப்படியா?
இந்த ஜென்மத்தை வச்சிருக்க கூடாதுன்னு போன வாரம் செவ்வாய்க்கிழமை 9 மணிக்கெல்லாம் கரண்ட் கம்பத்துல ஏறி மைனு ஒயரை பிடிச்சிட்டேன்.
கூடாது. செவ்வாய்க்கிழமை. அச்சோ.
9 மணிக்கு ஏறி பிடிச்சவன் சாயங்காலம் 4 மணி வரைக்கும் ஒயரை பிடிச்சி தொங்கி நிற்கிறோம்.
ம். ஆமா, ஏண்டா சாக்கு அடிக்கல?
அன்னைக்கு தான் சடோனாமா.
அட பாவி,
என்னடா கரண்ட்ல கை வச்சா கூட நம்ம உயிர் போலையே, இந்த ஜென்மத்தை வச்சிருக்க கூடாது.
போகலையே. கூடாது.
அவனு கவுரு எடுத்துட்டு போய் மரத்துல சுருக்கு மாட்டிட்டு மரத்து மேலே ஏறி கயிற்றுல சுருக்கு போட்டுக்கின்னு மரத்து மேல இருந்து குச்சிட்டுமா.
ம். ஐயோ, உயிரே போயிட்டு இருக்குமேடா.
ஏமா களை உடச்சுக்கிச்சுமா, அது முருங்க களமா.
அது என்ன கலை? கேளுமா கதைங்களே, முருங்கலை போட்டவா தாங்காது.
இதுக்கு மேல பொறுக்க மாட்டேன்.
ம்.
வேடிக்காலம் 5 மணிக்கெல்லாம் அவலூர் பேட்டில் கோழிக்கறி கடையான போய் நிக்கலாம் இருக்கிறேன்.
ஏங்க போற?
பாய் மசூதிக்கு தொழுகைக்கு போய் வருவார்.
ஆமா.
தொழுகை முடிச்சுட்டு வந்தவனு எடுத்துக்குவார், கத்தி எடுத்துக்குவார்.
என்னத்த? ம்.
அல்லா அக்பர் அல்லா பிஸ்மல்லா அல்லாஜி அல்லா அக்பர் அல்லா.
ம். ம்.
ஏம்மா அவர் அறுத்து எடுத்துன்னு போய் காக்காய்க்கு போட்டு வருமா. ஆமாம்.
ஆஹா, சரி சரி, போகட்டும். சென்று என்னுடைய தாயத்தை பார்க்க வேண்டும். அதற்கு முன்னாடி என்னுடைய அண்ணனை பார்க்க வேண்டும். அண்ணா, அண்ணா.
எப்படி இருக்குமா?